ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு அருமையான வீடு தான் உங்களுக்காக விற்பனைக்காக நம்ம BETHEL REAL ESTATE சேனலில் கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயம்புத்தூர் மாவட்டம் துடியலூர் அப்படின்வாங்க. துடியலூர்லேருந்து இடிகரை போகிற வழிங்க. இடிகரை போகிற வழியில் இடிகரைக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து இந்த வீடு வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 250 மீட்ரு 300 மீட்ரு தான் அந்த வீட்டுடைய டிஸ்டன்ஸ் தூரங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கம். அதாவது இடிகரைங்கிறது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் கோயம்புத்தூர் துடியல் மேட்டுப்பாளையம் ரோட்டில் துடியலூர்லேருந்து இடிகரைக்கு வந்து ரொம்ப பக்கங்க. அது அந்த இடத்துல தான் இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு 1.75 சென்ட் இடங்க. 1.85 சென்ட் இடம். அதில் வந்து பார்த்திங்கன்னா 3 பெட்ரூம் வீடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் கம்ப்ளீட் ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. ஃபர்னிஷ்டுன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் கபோர்ட்ஸு, அப்புறம் அதே பார்த்திங்கன்னா உட்டன் கபோர்ட்ஸு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா பீரோஸு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா உட்டன் கபோர்ட்ஸு கம்ப்ளீட் அடிச்சிருக்காங்க. மாடுலேட்டர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து நல்ல ஒரு உங்களுக்கு சிம்னி வச்சுருக்காங்க கிச்சனில். 3 பெட்ரூமுங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமு, ஃபஸ்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூமுங்க. அந்த பார்த்திங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் இன்டீரியர் ஒர்க்கு எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங்கு கம்ப்ளீட்டாக பண்ணியிருக்காங்க. கார் பார்க்கிங் இருக்குது. அதே பார்க்கிங் ஃபெசிலிட்டியும் உங்களுக்கு இருக்குது. 1.85 சென்ட்டில் 1450 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு அருமையான வீடு தான் நம்ம இன்றைக்கி உங்களுக்காக அறிமுகப்படுத்தியிருக்கோம். வீடை இடத்த சுற்றிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கம்ப்ளீட்டாக வீடுகள் இருக்குங்க. நிறைய வீடுகள் இருக்கக்கூடிய பகுதி தான். இந்த இடத்துக்கு பக்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸுங்க அண்டு வில்லாஸு எல்லாமே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு அருமையான இடத்துல தான் உங்களுக்கு இருக்குது. இது வந்து ஒரு கேட்டட் கேம்பவுண்ட் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா தாங்க. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மெயினான ஏரியா தாங்க. வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து நல்லா கிழக்கு பார்த்த வீடுங்க. கிழக்கு பார்த்த வாசலில் கிழக்கு பார்த்த வீடு தாங்க. இதை நம்ம BETHEL REAL ESTATE சேனலில் உங்களுக்காக அறிமுகப்படுத்துகிறோம். அதாவது டியூப்ளெக்ஸு வீடுங்க. உள்ளேயே படி வச்சு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமு, ஹாலு, கிச்சனும் வந்துடும். ஃபஸ்ட் ஃப்ளோரில் போனீங்கன்னு சொன்னால் 2 பெட்ரூமுங்க. ரைட்டு லெஃப்டில் 2 பெட்ரூமுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு சிட் அவுட்டு. அதுக்கு மேலே போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்டெக்ஸ் டேங்க் வச்சு 1500 லிட்டர் சின்டெக்ஸ் டேங்க்ஸுங்க. உங்களுக்கு வந்து ஸ்பேசியஸ் துணி காய போகிற ஸ்பேசியஸ் எல்லாம் மேலேயே இருக்குதுங்க. எல்லா வசதியும் இருக்கக்கூடிய ஒரு அருமையான வீட்டை தான் உங்களுக்காக நம்ம இன்றைக்கி BETHEL REAL ESTATE channel அறிமுகப்படுத்தியிருக்கோம். நம்ம சேனலில் தமிழகம் முழுவதும் வீடு, நில விற்பனை, தோப்பு மற்றும் கமர்ஷியல் போன்ற அனைத்து இடங்களும் உங்களுக்காக பதிவு பண்ணிட்டு வரோம். உங்களுடைய விற்பனை பதிவுகள் ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம சேனலில் கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய இடத்த நம்ம வீடியோ எடுத்து உங்களுக்கு இலவசமாகவே நம்ம பதிவு பண்ணி கொடுக்குறோங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நீங்கள் பேங்க் லோன் ஃபெசிலிட்டியில் கூட வாங்கிக்கலாங்க. இன்கேஸ் உங்கள்கிட்ட ஒரு அமௌண்ட் இருக்குது, அதை கையில் கொடுத்துட்டு பாக்கி டியூ மாதிரி கட்டிக்கலாம், மாதமான தவணையில் கட்டிக்கலாம் அப்படின்னாலும் இந்த இது வந்து உங்களுக்கு வந்து எலிஜிபிளான இடம் தானுங்க. பேங்க் லோன் அவைலபிள் இருக்கக்கூடிய ஒரு வீடு தாங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து 3 பெட்ரூமுங்க. எல்லாமே நல்ல ஸ்பேசியஸான பெட்ரூமு, உட்டன்ஸு, கபோர்ட்ஸு எல்லாமே இருக்குங்க. பால் சீலிங் கம்ப்ளீட்டாக பண்ணியிருக்காங்க. லைட் செட்டிங்ஸு எல்லாமே இருக்குதுங்க. நீங்கள் நாளைக்கு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஃபர்னிச்சருக்கான ஒர்க்கு பண்ணுங்கிற அவசியமே இருக்க எல்லாம் இல்லைங்க. எல்லா ஒர்க்குமே உள்ளே இருக்குது. அதனால் நீங்கள் உடனே குடி வந்துக்கலாம். நல்லா ஒரு அருமையான வீடுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ்லேருந்து எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குதுங்க. உங்களுக்கு கீசர் மாட்டியிருக்காங்க, அது கூட இங்கே இதிலே இருக்குங்க. எல்லாமே இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அருமையான வீடு தான் உங்களுக்காக நம்ம BETHEL REAL ESTATE சேனலில் அறிமுகப்படுத்தியிருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பாருங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டிகிட்டே இருக்கும். அதனால் நம்ம BETHEL REAL ESTATE சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பாருங்கள். நீங்கள் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நம்ம வீடியோ கொடுத்துருக்கோம். உங்களுக்கு என்ன பட்ஜெட்டில் நீங்கள் பார்க்குறீங்கனாலும் அந்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டுங்க. அதனால் நம்ம BETHEL REAL ESTATE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 3 பெட்ரூம் இருக்கக்கூடிய ஒரு அருமையான வீடுங்க. இது பேங்க் லோனில் வாங்கினாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 52 லட்ச ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணி கொடுக்குறதுக்கும் ரெடியாக இருக்காங்க. இது வந்து கட்டி 2 வருஷம்தான் ஆச்சுங்க. அதனால் புத்தம் புதிய வீடாக தான் இருக்குது. யாருக்கு தேவைன்னாலும் நம்ம சேனலில் கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு வீடு என்னெல்லாம் வாங்குறதா இருந்தாலும் அது பேப்பர்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து வாங்கிக்கிங்க. இன்றைக்கி வந்து கிழக்கு வாசல் கொண்ட ஒரு 3 பெட்ரூம் இருக்கக்கூடிய ஒரு வீடு வந்து 52 லட்சத்துக்கு, அதாவது துடியலூர்லேருந்து இடிகரை போகிற வழிங்க. இடிகரைக்கு முன்னாடியே மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு 250 மீட்டரில் 3 பெட்ரூம் ஹவுஸ் உங்களுக்காக அறிமுகப்படுத்தியிருக்கோம். நம்ம BETHEL REAL ESTATE சேனலில் இந்த வீடை வந்து விற்பனைக்காக அறிமுகப்படுத்தியிருக்கோம். நல்ல தரமாக கட்டியிருக்காங்க. சுற்றிலும் குடியிருப்புகளுக்கு மத்தியில் எல்லாமே ஹைஃபையாக இருக்கக்கூடிய வீடுகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய வீடுங்க. யாருக்கு தேவைன்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீட்டை சுற்றிலும் உங்களுக்கு வந்து எல்லாமே நம்ம காட்டியிருக்கோம். ஃபுல்லாக வீடு இருக்கக்கூடிய ஏரியா தாங்க. அதனால் நீங்கள் நாளைக்கே இந்த வீடு வந்து ஒரு அம்சமான நல்ல அருமையான வீடுங்க. யாருக்கு வேணாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். 1.85 சென்ட்டில் 1450 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. 3 பெட்ரூம் இருக்கக்கூடிய ஒரு வீடுங்க. துடியலூர் இடிகரை ரோட்டில் மெயின் ரோட்டுக்கு பக்கமாக இருக்கக்கூடிய ஒரு வீடுங்க. இதோட விலை வந்து 52 லட்சம். கொஞ்சம் நெகோஷியபிளும் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. யாருக்கு தேவைனாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம BETHEL REAL ESTATE சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பாருங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். இந்த வீடியோடைய விலை வந்து 52 லட்சம். யாருக்கு வேணாலும் நம்ம சேனலில் கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுங்க.